Welcome to Shanuram's Kitchen. இன்றைக்கி வந்து நம்ம பலாப்பழத்தில் பாயசம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒரு 5-6 சுளை கிட்டக்க பலாப்பழத்தை நல்லா இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இதுக்கு வந்து நம்ம இந்த பாயசத்துக்கு நம்ம அரிசி பருப்பு இல்லாமல் யூஸ் பண்ணிக்க போகிறோம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கிட்டக்க பச்சரிசி எடுத்துட்டுருக்கேன். ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் கிட்டக்க பயத்தம் பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் கிட்டக்க கடலை பருப்பு எடுத்துட்டுருக்கேன். இப்போ இதை மூணுத்தையுமே நம்ம ஒன்றா ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா களைஞ்சிட்டு இதுக்கு நம்ம தண்ணி விட்டு எப்பவும் போல் நம்ம ப்ரெஷர் குக் பண்ணி இதை தனியாக எடுத்து வச்சுக்க போகிறோம். இந்த அரிசி பருப்பு எல்லாத்தையுமே வேக வச்சு நான் இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இதை நம்ம நல்லா மசிச்சுக்க போகிறோம். ஸோ இந்த அரிசி பருப்புக்கும் இந்த பலாப்பழத்துக்கும் தேவையான அளவுக்கு நான் இங்கே வந்து வெல்லம் எடுத்து வச்சுட்டுருக்கேன். அதாவது அரிசி பருப்பு எல்லாமே சேர்த்து உங்களுக்கு வந்து இப்போ ஒரு அரை கப்பு கிட்டக்க வருது அப்படின்னாக்கா நீங்கள் வந்து ஒரு 3/4 கப்பு கிட்டக்க வெல்லம் எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த அரிசி பருப்புக்கும் பலாப்பழத்துக்கும் சேர்த்து உங்களுக்கு வந்து வெல்லம் எடுத்துக்கணும். அதனால் நான் வந்து ஒரு 3/4 கப் அளவுக்கு வெல்லம் பொடிச்சு எடுத்து வச்சுட்டுருக்கேன். நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெல்லத்தை வந்து முதல்ல ஒரு இலுப்பு சட்டியில் போட்டுக்கலாம். ஒரு அரை டம்ளர் கிட்டக்க தண்ணி விட்டுக்கோங்க, ரொம்ப ஜாஸ்தி வேண்டாம். இந்த வெல்லம் வந்து நல்லா கரையணும். கரைஞ்சு அதுக்கப்புறமா நம்ம இதை வடிகட்ட போகிறோம். வெல்லம் வந்து நல்லா கட்டி இல்லாமல் கம்ப்ளீட்டாக கரைஞ்செடுத்து வந்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா க்ளீனாக இருக்கிற ஒரு டீ வடிகட்டியில் வந்து நீங்கள் நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுட்டேன்னாக்கா உங்களுக்கு இங்கே க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் பாருங்க, எந்த அளவுக்கு இதில் வந்துட்டு நர நரன்னு மண் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதை வந்து நம்ம அலம்பிக்கலாம் ஃபஸ்ட்டு. இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு வந்து அதில் வந்து கசண்டு தங்கியிருக்கும், இந்த அழுக்கு தங்கியிருக்கும். இது எல்லாத்தையும் கண்டிப்பாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இந்த வெள்ளை தண்ணியை வந்து நம்ம திரும்ப யூஸ் பண்ணிக்கணும். ஸோ இந்த இலுப்பு சட்டியை முதல்ல அலம்பி எடுத்துன்னு வந்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து பாயசம் எப்படி பண்ணுறதுங்கிறத காமிக்கிறேன். இலுப்பச்சட்டியை வந்து நல்லா அலம்பி எடுத்துன்னு வந்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம வடிகட்டி எடுத்து வச்சிருக்கிற வெள்ளை தண்ணி அதில் விட்டுக்கலாம். நம்ம பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இந்த பலாப்பழத்தை வந்து இதில் போட்டுக்கலாம். இந்த பலாப்பழமும் நல்லா வேகணும். அதே மாதிரி இந்த வெள்ளை தண்ணியும் வந்து பச்சை வாசனை போக நல்லா கொதிக்கணும். ஸோ இது வந்து ஒரு 5 to 10 minutes கிட்டக்க ஆகும். இந்த பலாப்பழம் வந்து ஒரு 10 நிமிஷம் ஆகும் வேகிறதுக்குன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா. இந்த சமயத்தில் நம்ம என்ன பண்ணலாம், நல்லா ஒரு ஃபுல் தேங்காயை வந்து நல்லா ஒரு 3 பாலாக பிரித்து எடுத்து வச்சுக்கலாம். நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சி கொஞ்சம் கொஞ்சமாக இதை வடிகட்டி எடுத்து வச்சுக்க போகிறோம். 3 பாலும் எடுத்து வச்சு கொண்டு வந்துட்டு உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். ஒரு 10 மினிட்ஸ் கிட்டக்க இந்த பலாப்பழம் வந்து இந்த வெள்ளை தண்ணியில் நல்லா கொதிச்சிருக்கு.
பலாப்பழமும் வந்து நல்லா ஒரு முக்கால்வாசி கிட்டக்க வெந்துடுத்து, வெல்லத்தோட பச்சை வாசனையும் போயாச்சு. இப்போ நம்ம வந்து அரிசி பருப்பை நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை நல்லா ஒரு தடவை ஒரு ஸ்பூனால் நல்லா மசிச்சுட்டு அப்படியே இதில் வந்து போட்டுன்னு விடலாம். இதை நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிட்டு விடலாம். கட்டி இல்லாமல் நல்லா ஈவனாக இப்போ இதை மிக்ஸ் பண்ணிண்டாச்சு. இந்த சாதம் பருப்பு வெந்ததை போட்டிருந்தோம் இல்லையா, இதெல்லாத்தையும் நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், எடுத்து வச்சிருக்கிற இந்த மூணாம் பாலை வந்து ஃபஸ்ட்டு இதில் விட்டுக்கலாம். இந்த மூணாம் பாலில் வந்து இந்த அரிசி பருப்பு, இந்த பலாப்பழம் எல்லாமா சேர்ந்து இந்த மூணாம் பாலில் ஒரு 5 to 10 minutes கிட்டக்க மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிக்கட்டும். இந்த மூணாம் பாலை விட்டு நல்லா ஒரு 5 மினிட்ஸ் கிட்டக்க நல்லா கொதிச்சு வந்துடுது. இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம ரெண்டாவது பால் விட்டுக்கலாம். இது ஒரு 2 to 3 minutes கிட்டக்க சேர்ந்து கொதிச்சு வரட்டும். ரெண்டாவது பால் விட்டதுக்கப்புறமாவும் நல்லா ஒரு 2 மினிட்ஸ் கிட்டக்க நல்லா கொதிச்சாச்சுது. இப்போ நம்ம வந்து அடுப்பை அணைச்சிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற முதல் தேங்காய் பால் இதில் விட்டுண்டுடலாம். முதல் பால் விட்டதுக்கப்புறமா கண்டிப்பாக வந்து தழைக்கக்கூடாது. அதனால தான் அடுப்பை அணைச்சிட்டு இந்த பாலை விட்டுன்ருக்கோம். ஸோ நம்மளோட பலாப்பழ பாயசம் ரெடி ஆகிடுது. இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துக்கலாம். நெய்யில் வந்து நீங்கள் தேங்காயை பல்லு பல்லாக கீத்திட்டு அதை வந்து நல்லா நெய்யில் வறுத்து போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா முந்திரி கூட நீங்கள் வந்து தாளிச்சுக்கலாம். இதுக்கு முன்னாடி நான் பண்ணி காமிச்ச சக்கப்பிரதமனில் வந்துட்டு நான் தேங்காயை தான் பல்லு பல்லாக கீத்தி போட்டிருந்தேன். ஸோ ஃபார் அ சேஞ்ச் வந்து இந்த வாட்டி முந்திரியை வந்து நல்லா நெய்யில் தாளித்து கொட்டின்னு இருக்கேன். இதில் வந்து ஏலக்காய்லாம் எதுவும் போட வேண்டாம். ஏன்னா ஏலக்காய் போட்டுட்டோம் அப்படின்னாக்கா இந்த பலாப்பழத்தோட அதுக்குள்ளே அந்த வாசனையும் அந்த டேஸ்ட்டும் மாறி தான் நம்மளோட பலாப்பழ பாயசம் ரெடி ஆகிடுது. ஸோ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி வந்ததுங்கிறத உங்களோட கமெண்ட்ஸில் சொல்லுங்க. Thank you.